அன்பர்களே, தூய ஆவி என்னும் ஒன்று உண்டு என்று கூட நாங்கள் கேள்விப்பட்டதில்லையே என்று எபேசு நகர மக்கள் பவுலிடம் கூறுகின்றனர். மூவரு கடவுளின் ஆற்றலாகிய தூய ஆவியானவர் படைப்பின் தொடக்கத்திலிருந்தே உலகில் பிரசன்னமாக இருந்தாலும் அவரை பலரும் அறிந்து கொள்வதும் கண்டடைவதும் இல்லை. எனவே தூய ஆவியானவர் ஒரு சிலருக்கு மட்டும்தான் என்று கூறுவதும் அவரை தனிநபர் சொத்தாக அபகரிப்பதும் தவறு. திருமுழுக்கு தொடங்கி அனைத்து திருவருட்சாதனங்களிலும் அருள் கொடைகளால் நிரப்ப இறங்கி வரும் ஆவியானவரை அடையாளம் காண்பதும் அவர் வழிகாட்டலில் வாழ்வதுமே சிறப்பு. உலகை வழிநடத்தும் உயிர் மூச்சு தூய ஆவியானவர் என அறிந்து அம்மூச்சை கொண்டு வாழ்வதே ஞானம். தாயும் தந்தையுமான இறைவா, உமது விண்ணேற்பை நேற்று கொண்டாடிய நாங்கள் உமது தூய ஆவியாரின் ஆற்றலை பெற்று விண்ணேற்றமடைய தகுதி உள்ளவர்களாக வரம் தாரும். ஆமீன்.